அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ஷதா பாபு. இந்தியன் பில்லர்ஸ் பெருமையுடன் வழங்கும் இந்தியன் பில்லர்ஸ் சக்தி விருதுகள் 2025. நமது தருமபுரியில் 300க்கும் மேற்பட்ட சிறந்த மகளிரை பெருமைப்படுத்தும் மிக பிரம்மாண்ட மேடை. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 251 பஞ்சாயத்துகளிலும் 10 பேரூராட்சிகளிலும் தருமபுரி நகராட்சி 33 வார்டுகளிலும் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்தியன் பில்லர்ஸ் சக்தி விருதுகள் 2025 வழங்கி கௌரவிப்பதோடு மட்டுமல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படும் 300 நபர்களை பற்றிய விவரங்களை புத்தகமாகவும் இந்தியன் பில்லர்ஸ் சக்தி விருதுகள் 2025 அதே நிகழ்ச்சியில் வெளியிடப்படும். பெண்கள் முன்னேற்றம், சமூக சேவை, அரசியல், விளையாட்டு, தனித்திறன், ஊடகம் மற்றும் பல்வேறு துறைகளில் சாதிக்கும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். விழாவில் பங்கேற்று விருது பெற எவ்வித கட்டணமும் கிடையாது. ஆனால் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கவும். விழாவில் விண்ணப்பிக்க கடைசி நாள் 5/2/2025. மங்கையராய் பிறந்திட நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அப்படிப்பட்ட மங்கையருக்கு சக்தி விருதுகள் 2025 வழங்கி பெருமைப்படுத்துவதில் இந்தியன் பில்லர்ஸ் பெருமை கொள்கிறது. நன்றி.